சாலையில் தேங்கும் குப்பைகளை அள்ளுவதில்லை என கிராமசபை கூட்டத்தில் மக்கள் வாக்குவாதம். சுகாதாரமான குடிநீர், சுகாதாரத்தை பேணுவோம் என்று உறுதிமொழியும் ஏற்பு. மதுரை மாவட்டம் திருமங்கலம் அருகே மறவன்குளம் கிராமத்தில் இன்று சுதந்திர தின விழா ஒட்டி நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் சுகாதாரத்தை பேணுவோம், சுகாதாரமான குடிநீரை பருகுவோம், குப்பைகள் இல்லா கிராமமாக மாற்றுவோம் என்று உறுதிமொழியை கிராம மக்கள் மற்றும் மகளிர் சுய உதவிக் குழுக்கள் ஆகியோர் ஏற்றனர். வடகரை கிராமத்தில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் 5ஆம் வகுப்பு மாணவர்கள் வடகரை கிராமத்தில் அரசு நகர் பேருந்து நிற்காமல் செல்வதால் தங்களுக்கு அரசு பேருந்து காலை மாலை இருவேளை தங்கள் கிராமத்திற்கு அரசு நகர் பேருந்து இயக்க கோரியும் மனு அளித்திருந்தனர். அதனை கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் வடகரை கிராமத்தில் 5 நாட்களுக்கு மேலாக சாலையில் தேங்கும் குப்பைகளை அப்புறப்படுத்துவதற்கு ஊராட்சி நிர்வாகம் மெத்தன போக்கினை கடைபிடிப்பதால் நோய் தொற்று பரவும் நிலை ஏற்படுவதாக கிராம மக்கள் அதிகாரிகளிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
சொல்லலாம். அவங்களுக்கு வந்து ஃபோன் நம்பர் வந்து இருக்குது. ஃபோன் நம்பர் வந்து நோட் பண்ணுறேன்னா நீங்கள் நோட் பண்ணிக்கலாம். அந்த ஏரியா நீங்கள் உங்களுக்கு எங்கிட்ட அந்த ஃபோன் பண்ண சொல்ல முடியலனாலும் ஃபோன் வசதி இல்லைன்னா நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன்லையும் சொல்லலாம். அதுக்கு நம்பர் இருக்குது 155 214, இது ஒரு நம்பரு. அதுக்கடுத்து ஃபோன் நம்பர், புகார் நம்பர் இன்னொன்று இருக்குது. நான் சொல்கிறேன், சொல்கிற உறுதிமொழி மட்டும் அப்படி சொன்னால் போதும். கிராமத்தையும் சுகாதாரமான குடிநீர் மற்றும் தூய்மையாக வைத்திருத்தல். 5ஆம் நாளன்று அனைவரும் உறுதியளிக்கிறோம். அவ்வளோதான். இது வாட்சம்னா அரை மணி நேரம் ஆகும்.
எங்கள் பஞ்சாயத்து ஆஃபீஸ்லேயே நேற்று ஸ்கூல் முந்தா நாள் வடகரை ஊராட்சி ஒன்றிய ஆரம்ப பள்ளியில் ஒரு இது பண்ணியிருக்காங்க. அதாவது விண்ணப்பம் கொடுக்கணும், ஒரு கோரிக்கை வைக்கணும், சின்ன பிள்ளைகள் செய்யணுக்காக கேட்டிருக்காங்க. அதன்படியில் கோரிக்கை வந்து
முடியாததோட நான் குப்பையை கூட்டி தீய வச்சு விட்டுக்கு இருக்கேன். எத்தனை தடவை செய்ய முடியும் நீங்க சொல்லுங்க. நானும் சொல்லி தவிச்சு போயிட்டேன்.
தொட்டியை மாற்றி சொல்லுங்க, தொட்டியை மாற்றி சொல்லுங்க, தொட்டி கீழே விழுகாத பார்க்க சொல்கிறேன்.
ஆனா மாத்துறது ரைட்டு சார். ஒரு 4 நாளைக்கு ஒருக்கா வந்து குப்பை தொட்டில அள்ளணும்.
ஏக்கா, தொட்டியை வைக்க சொல்றேன்னா லேசா சொல்றீங்க, வைக்கிறது எங்க வைக்கிறது?
அள்ள மாட்டுறாங்க.
அவங்க என்ன சொன்னாங்க? உண்மைதான் சொல்றாங்க. அந்த ரோட்ல வைக்கிறது எங்க சொன்னாங்க?
எங்க இடத்துல இருக்கு அந்த தொட்டி, எங்க இடத்துல இருக்கு.
நீங்க வைக்க விடுறீங்களா? தொட்டியை வைக்க சொல்றீங்க, தொட்டியை வச்சா வைக்க கூடாதுன்றீங்களா?
பொதுவான இடத்துல வைக்க சொல்லுங்க.
எங்க வைப்பீங்க அந்த தொட்டியை? லேசா சொல்றீங்க.
பொதுவான இடத்துல வைங்க. அது எங்க இடத்துல இருக்கு.
அக்கா, அதுவே பொதுவான இடம் தான்க்கா.
பொது இடம் இல்ல சார். அதை அளந்து பாத்துக்கோங்க.
உங்க சாலை ஓரத்துல ரோட்டோரத்துல வச்சிருக்காங்க.
கல்ல ஊண்டி இருக்கு.
நாங்க பிளாட்டுக்குள்ள வச்சிருந்தா பிளாட்டுக்குள்ள தான் வண்டிக்கு தள்ளி வச்சிருக்காங்க.
ரோட்டு ஓரத்துல இல்ல சார்.
பிளாட்டுக்குள்ள வைக்க விட மாட்டோம், வைக்க வேணாம். உங்க இடம் இல்ல, அதுக்கு ஆள் அதிகமா
ஒன்னா ஒரு அதுவும் குப்பை தொட்டி நிறையணுமா? நிறைஞ்சது என்னைக்கு அள்ளுறது? நாய் கிழிச்சு நாசக்காடு பண்ணுது.
அதை கோரிக்கை சொல்லிடுறேன். 15/8/2005 அன்று கிராம சபையில் தீர்மானமாக நிறைவேற்றி அதனை அரசு போக்குவரத்து கழகம் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகியோருக்கு அனுப்பவும்னு எங்கள் துறையிலிருந்து எங்கள் ஆட்சி வந்து லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. அதை அனுப்பிடுவோம். ஆனால் அஞ்சா படிக்கிற பசங்க வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்கன்றதுக்காக மென்ஷன் பண்ணி எங்கள் சார் கொடுத்து கிராம சபை படிங்கன்னே சொன்னார்.